நான் ஒரு ஸ்டோரி டெல்லர். Nithyas F M அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக, அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் அது மூலமாகவும் கதை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு லவ் லெட்டர்ஸ் வாசிக்க போகிறேன். ரெண்டு லவ் லெட்டர்ஸுமே வந்து ரெண்டு கான்செப்ட். என்னென்னா, எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு யாராவது சொல்லும்போது சரி போன்னு விட்டுடுறது, விட்டு விடுதல், லெட்டிங் கோ. அடுத்த லவ் லெட்டர் வந்து இன்னொரு கான்செப்ட், விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இறுக பிடித்தல், not letting go. So இந்த ரெண்டு தான் நம்ம வந்து இன்னைக்கு சொல்ல போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு லவ் லெட்டருக்கு வந்து பேர் வந்து தலைப்பு கரடி பொம்மை. அன்புள்ள காதலுக்கு, உன்னை தொல்லை செய்யக்கூடாது என்றுதான் என் கரடி பொம்மையை கையோடு எடுத்துக்கொண்டு கிளம்ப முற்படுகிறேன். உனக்கு தெரியுமா, எனக்கு அடிக்கடி கனவு ஒன்று வரும். ஒரு பெரிய கட்டிடத்தில் நான் இருப்பது போல, அந்த கட்டிடத்தின் ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு போவதற்கு படிக்கட்டுகள் ஏதும் இல்லாதது போல, அப்படியே படிகள் இருந்தால் அவை உடைந்து விழுந்து விடும் நிலையில் இருப்பது போல, அதையும் மீறி ஒரு ஏணியை வைத்து நான் ஏறி போக முற்பட்டால் நான் கால் வைக்கும் அந்த மரக்கட்டையெல்லாம் நூலாக மாறிவிடுவது போல, அதையும் மீறி அந்த நூலை பிடித்து கொண்டு தொங்கியபடியே நான் ஏறி முன்னேற முயல்வது போல எனக்கு அடிக்கடி கனவு ஒன்று வரும். இப்படி ஏற முடியாத ஏணியில் ஏற முயலும் கனவு பற்றி தோழியிடம் சொல்லியிருந்தேன். அட, இது நல்ல கனவு தானே, you don't give up normally, என்ன நடந்தாலும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு நீ முயற்சி பண்ணிட்டே இருப்ப, அதுதான் இந்த கனவும் சொல்லுது, இது நல்ல கனவு தானே அப்படின்னு தோழி சொன்னான். பின்னர் ஏன் இந்த அன்பை மட்டும் முயற்சியே செய்யாமல் விட்டொழித்தேன் என்கிறாய்? அன்புக்காக இறந்து கூட போகலாம், இறத்தலின் மூலம் அன்பை பெற மனம் ஒப்பவில்லை. அன்னைக்கு நீ சொன்னது எல்லாமே பொய்தான்னு புத்திக்கு தெரியும், ஆனா மனசுக்கு தான் தெரியாம போச்சு. உரை விட்ட பால் தயிர் ஆவதற்குள் நீ தந்த காதலும் காணாமல் போச்சு. உரை விட்ட பால் தயிராவதற்குள் நீ தந்த காதலும் காணாமல் போச்சு. அப்புறம் உனக்கு ஞாபகம் இருக்கா, உன்கிட்ட நான் சொன்னதில்லை, உனக்காக தட்டச்சு செய்யும் எழுத்துக்களை எல்லாம் உனக்கு அனுப்பும் முன் அழிக்கும் போதெல்லாம் பெற்ற பிள்ளையை கொன்ற தாயின் பழியை எய்துகிறேன். ஆனாலும் உன்னை தொல்லை செய்யக்கூடாது என்றுதான் என் கரடி பொம்மையை கையோடு எடுத்துக்கொண்டு கிளம்ப முற்படுகிறேன். நீயும் கண்டும் காணாமல் கடந்து போ. காற்றோ மழையோ மலையோ முகிலோ ஏதோ ஒன்று என் இருப்பை உனக்கு நினைவுபடுத்தட்டும். இதுதான் அந்த விட்டு விடுதல், லெட்டிங் கோ. இது வந்து இது வந்து விட்டு விடுதல். அடுத்த இது வந்து இறுகப்பற்றுதல். விடவே மாட்டேன்னு இறுகப்பற்றுதல். ஒருத்தி தன்னுடைய ஒரு புத்தகத்தை திறந்து ஒரு காகிதத்தை கிழிச்சு கடிதம் எழுத ஆரம்பிக்கிறா. அன்புள்ள காதலுக்கு, உன் எல்லா சந்தோஷத்துலயும் உன் கூடவே இருப்பேன், உனக்கு வேற என்ன வேணும்னு கேட்ட. அதோ அந்த நதியின் ஆழத்திற்கு போகணும்னு நான் சொன்னேன். கொஞ்சம் கூட யோசிக்காம சரிவா போலாம்னு நீ சொன்ன. அந்த ஆழம் நினப்பிருக்கு, அந்த ஈரம் நினப்பிருக்கு. யாருமே கண்டுபிடிக்க முடியாத என்ன எனக்காக கண்டுபிடிச்சு கொடுத்ததே நீதான். யாரும் கண்டுபிடிக்க முடியாத அந்த ஆழத்துக்கு நீயும் நானும் சேர்ந்து திரும்பவும் போவோமா? பேசாம நாம அன்னைக்கு அங்கேயே இருந்திருக்கலாம். அன்னைக்கு நாம அங்கேயே இருந்திருந்தா, அன்று அந்த நொடி அப்படியே உறைஞ்சு போயிருந்தா, நீ என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்ற அந்த நாள் வந்திருக்காது. அன்னைக்கு நீ போறேன்னு சொன்னப்ப உன் முன்னாடி கண்ணுல கண்ணீரோட நின்ன. ரொம்ப தூரம் போக போறேன், கடைசியா உன்னை நினைச்சு பார்த்தா இந்த கண்ணீரா ஞாபகம் வரணும், இங்க வான்னு சொல்லி என் நெத்தியில அழுத்தமா ஒரு முத்தம் கொடுத்த. உனக்கு தெரியுமா, உன்னை நினைச்சுக்கிட்டே எப்ப கண்ணை மூடினாலும் முதல்ல ஞாபகம் வர்றது அந்த முத்தம் தான். உனக்கு தெரியுமா, எப்ப நீ என் முன்னாடி வந்து நின்னாலும் நீ மட்டும்தான் கண்ணுல தெரிவ, மொத்த உலகமும் ஃபேட் ஆயிடும். ஆனா இனிமே நீ வரவே மாட்டேன்னு சொல்லி எனக்கு வேற யாரையோ கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம். ஒரு பொண்ணுக்கு எத்தனை வாட்டி காதல் வரும்னு நானும் யோசிச்சு பார்த்திருக்கேன். இன்னொரு பார்வை, இன்னொரு தொடுதல், இன்னொரு ஸ்பரிசம், யாருனே தெரியாத இன்னொருத்தர் கூட இன்னொரு முறை அன்பு என்னால் ஏற்க முடியாத ஒண்ணு. நீ வரவே மாட்டேன்னு தெரிஞ்சாலும் உனக்கே உனக்காக காத்திருப்பேனே தவிர உனக்கே உனக்கான என்னை வேற யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். I will never love again என்று அவள் எழுதிய அந்த கடிதத்தை அவனுக்கு அனுப்ப முடியாதுன்னு அவளுக்கு தெரியும். உலகத்திலே இல்லாத ஒருத்தருக்கு லெட்டர் எப்படி போய் சேரும்? அதனால எழுதின அந்த கடிதத்தை மடித்து ஷெல்ஃப்ல சாய்ச்சி வச்சிருந்த அவனுடைய போட்டோக்கு பக்கத்துல வச்சுட்டா. போரில் இறந்து போன தன் கணவனின் புகைப்படத்தை உற்று பார்த்து கொண்டே நின்ற போது கண்ணோரமா ஒரு துளி கண்ணீர் எட்டி பார்த்தது. சட்டுன்னு அந்த கண்ணீர் துளியை துடைத்த போது என்றோ ஒரு நாள் கடைசியாக அவன் கொடுத்த அந்த முத்தத்தின் ஈரத்தை உணர முடிந்தது. She'll never love again. இறுகப்பற்றுதல். Thank you.